சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
ஹாய், இன்னைக்கு ஹார்விக்கோட லஞ்ச் பேக் ரெசிபியை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அது முதல் ப்ராக்கோலி வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த மஷ்ரூம் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் சோயா சாஸ் போட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு நல்லா டாஸ் பண்ணிக்கிட்டேன்.
அவ்வளோதானா? இது ரெண்டுத்தையும் போட்டு கலந்து கொடுத்துருவியா?
இல்லை இல்லை, இப்போ பண்ணணும். வெயிட் பண்ணு.
என்ன பண்ணலாம்?
இது வந்து இப்போ தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நான் எக்கு போட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் என்ன சைனீஸ் வாங்கில் வருமா டிஷ்ஷு?
இல்லையே, இது
இண்டோரா?
இண்டோ சைனீஸ் வேணாம், இந்தியன் டிஷ் தான். எதுக்கு சைனீஸ் எக்கு இதெல்லாம்? இப்போ என்ன ஃப்ரெஞ்சுன்னு வச்சுக்கலாமா?
ம். நீ வச்சு உன் இஷ்டம் தான் அது.
கொஞ்சம் தேவையான அளவு உப்பு,
ம்.
அதுக்கப்புறம் பெப்பர்,
ம். ம்.
பட்டர் போட்டுக்கிறேன்.
ஓகே.
மெல்ட் ஆகும்போது தான் தெரியுது அது பத்துமா பத்தாதான். கல் காஞ்சிருச்சு, நான் இதை ஊற்றிக்கிறேன். இந்த ப்ராக்கோலி ஆம்லேட் நீங்கள் ப்ளைனாக கூட சாப்பிட்லாம் காலையில். ஹை ப்ரோட்டீன், டயட்டில் இருக்கிறவங்க, டயட்டில் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம்.
ம். ம்.
இந்த ஒன் சைடு இருக்கும் போதே இந்த எக்கு, சாரி, இந்த எக்கு மேலே இந்த சப்பாத்தியை நான் போட்டுறேன்.
ஏடா அடக்கம் பண்ணிட்ட?
எஸ்,
என்ன பாதி பிச்சுக்கிச்சு?
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
கொஞ்ச நேரம் கழிச்சு எடுக்கணுமோ?
ஆமாம், எஸ், நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். நீ போகிறேன்னு சொன்னியா, நீ முடிச்சு கொடுத்துடலான்ட்டு எடுத்துட்டேன்.
ம். நானே யார் கூடவாவது போகிறேன்னு நான் சொன்னேன். போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் தானே சொன்னேன்.
யார் கூடனாலும் போகிறேன்னு சொன்னா நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா யாரும் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா உன் வாய் எப்படி.
ம்.
சக்ஸஸ். இதில் கொஞ்சம் சீஸை துருவலாக தூவிட்டு அது மேலே நம்ம மஷ்ரூம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை ரேப் பண்ணிக்கலாம்.
ம்.